ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பணம் உன் வாழ்க்கையில் அதிக அளவிற்கு விளையாடி கொண்டிருக்கின்றது. எங்கு சென்றாலும் பணம் தேவைப்படுகின்றது. ஆனால் அந்த பணம் உன்னிடத்தில் இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். அனைவரிடத்திலும் பணம் இருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று நீ நினைக்கின்றாய். உன்னிடத்தில் மட்டுமே அது இல்லை என்றும் நினைக்கின்றாய். அவ்வாறு இல்லை. இங்கு பல பேரிடத்தில் பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த பண பிரச்சனை உனக்கு கூடிய விரைவில் சரியாகிவிடும் தங்கமே, கவலைப்படாதே. என் அப்பா சிவபெருமானை வணங்கித்தான் இழந்த செல்வத்தை எல்லாம் திரும்ப பெற்ற ஹரிகேச நல்லூர் ஸ்ரீ குபேரனை மனதார நினைத்து இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. உன் கந்தன் உனக்கு நிச்சயமாக துணை வருவேன். என் மீது முழு நம்பிக்கை உனக்கு இருக்கின்றதல்லவா? பின்பு எதற்காக இவ்வளவு கவலை? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்தான். குமாரர்கள் வழிபடவும் குன்றம் அதை காக்கவும் கந்த கடவுள் நமது குமாரர்களுக்கு துணை வருவார். குமாரர்களை குபேரனாக்குவார். ஓ முருகா என்று உன் மனதிற்குள் நினைத்துக்கொள். என்னை நீ நினைத்து என்னை வழிபட்டு வா. பணத்தால் நீ படும் பிரச்சனை அனைத்தும் முடித்து காட்டுகின்றேன். என்னையே நம்பி என்னை சரணாகதி அடைந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? தினமும் நீ செய்யும் பிரார்த்தனையை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதற்கான பலனை உனக்கு கூடிய விரைவில் தரவே இந்த குபேர பண மூட்டையை உனக்காக எடுத்து வந்துள்ளேன். உனக்கு எவ்வளவு வேண்டுமோ அதனை எடுத்துக்கொள் தங்கமே. தொடர்ந்து ஓம் சரவண பவ என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். உனக்கான அன்பு மாறுதலும் எந்தன் மடியில் இருக்கின்றது. நீ அதை தாராளமாக எடுத்துக்கொள். ஏதோ ஒரு தேவைக்காக உன் உறவுகள் அனைவரும் உன்னை பயன்படுத்தி கொள்கின்றார்கள் என்று தெரிந்தே அமைதியாக அனைத்தையும் கடந்து வருகின்றாய். பல வழிகளோடு அதை நான் அறிவேன். உன் தேவை அவர்களுக்கு இல்லை என்ற பொழுது தூக்கியும் எறிந்தார்கள். அப்பொழுதும் அமைதியாக கண்களில் நீரோடு தனியாக உன்னை தனிமைப்படுத்தி கொண்டு கடந்து வருகின்றாய். இந்த நிலையை நிச்சயமாக நான் மாற்றி தருவேன். அதுவரை எனது அன்பை நான் உனக்கு முழுமையாக தருகின்றேன். என் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு நீ கடந்து வா.
உனக்கான மகிழ்ச்சியை நான் காட்டுகின்றேன். பணம் இல்லை என்ற ஒரே காரணத்தினால் உன்னை தூக்கி எறிந்த உன் உறவுகள் கூடிய விரைவில் அந்த பணம் உன்னிடத்தில் அதிக அளவிற்கு வந்த பின்பு உன்னை நாடியும் தேடியும் வருவார்கள். அவர்களுக்கு உதவி செய்யும் நிலை நிச்சயமாக உனக்கு வரும். அடுத்தவர்களிடம் கையேந்தும் நிலை மாறி மற்றவர்களுக்கு நீ உதவி புரிவாய். அந்த நிலையை கூடிய விரைவில் நான் உனக்கு தருகின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.